அஸ்ஸலாமு அலைக்கும். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக இன்று தந்தை பெரியார், பகுத்தறிவு பகலவன் என்று அழைக்கக்கூடிய தந்தை பெரியாருக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். தந்தை பெரியாரை பற்றி நம்முடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் சொன்ன ஒரு சில விஷயங்களை சொல்றேன். நம்ம தலைவர் சொல்லும்போது சொல்றாரு, தந்தை பெரியார் அவர்கள் சாதி ஒழிப்பு போராளி, சமத்துவ போராளி, மனிதநேயம் மிக்கவர் என்று எல்லா மேடையிலும் முழங்கிக் கொண்டிருக்கிறவர் நம்ம தலைவர். இன்றைய காலகட்டத்தில் நம்ம தலைவர் திருமாவளவன் எல்லா பிரச்சனைக்கும் போராடுறாரு. அதே போல முன்னாடி காலத்தில் பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார் அவர்கள் தொடர்ச்சியாக எல்லா சாதி ஒழிப்பு எல்லா பிரச்சனைக்கும் முன்னெடுத்து போராடி இருந்தார். இன்னைக்கு நம்ம தலைவர் திருமாவளவன் இருக்கார். தந்தை பெரியார் அவர்கள் இஸ்லாத்தை பற்றி, அவரோட புரிதலை பற்றி ஒரு சில விஷயங்களை நான் இப்போ சொல்றேன். இஸ்லாம் சாதி ஒழிப்பு, பள்ளிவாசல் சொல்றாங்கல்ல, பள்ளிவாசல்னா சமத்துவம் இருக்குது, சாதி ஒழிப்பு இருக்குது, இஸ்லாத்துல பெண்களுக்கான முக்கியத்துவம் இருக்குதுன்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக பல மேடைகளில் இஸ்லாத்தை பற்றியும் புகழ்ந்து பேசி அதற்கு ஆதரவு கருத்து தெரிவித்தது தான் தந்தை பெரியார். சனாதனத்துக்கு நேர் எதிரானது தான் இஸ்லாம் சொல்லிட்டு தந்தை பெரியார் அவர்கள் முழங்கிக் கொண்டிருந்தார். இது தமிழ் மண், தந்தை பெரியார் மண், திருமாவின் தம்பி சதாம்.